அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், JKS computer centre நிறுவனர். வெகு நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் இந்த Village Tech channel வாயிலாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சில சொந்த வேலைகள் காரணமாக நம்ம வீடியோ கொஞ்ச நாள் போடல. இனி தொடர்ந்து நமது வீடியோக்களை கண்டினியூஸா போடுறோம். மக்களுக்கு பயனுள்ள தகவல்களை வீடியோ வடிவில் நமது Village Tech channel வாயிலாக வழங்க போறோம். தொடர்ந்து நமது வீடியோக்களை கண்டு களிக்க நமது Village Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து RRB Group D exam பத்தி தான் பார்க்க போறோம். இது பத்தி நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி வந்திருக்கு. அப்புறம் நேத்து இது சம்பந்தமா ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. அது என்ன வந்திருக்குன்றதை கிளியரா பார்க்க போறோம். எப்படி அப்ளை பண்றது, எங்க அப்ளை பண்றது, யார் அப்ளை பண்ணலாம், அது என்னென்ன வேலை இருக்கும், அதை பத்தி எல்லாம் பேசிக்ஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லா கிளியரா பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகேங்களா? RRB Group D exam. ஓகேங்களா? ஆர்ஆர்பி எக்ஸாம்னாலே எல்லாருக்குமே தெரியும், அது ரயில்வே சம்பந்தப்பட்ட எக்ஸாம் தான். அது வந்து குரூப் டின்றது லாஸ்ட் இது ஆபீசர்ஸ் இல்லாம ஒரு ஒர்க்கர்ஸ் சம்பந்தப்பட்ட ஜாப் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து 10th இல்லைன்னா ஐடிஐ படிச்சிருக்கணும். 10th பாஸா இருக்கணும். இல்லைன்னா ஐடிஐல அவங்க கேட்டிருக்க ட்ரேடர்ஸ்ல ஏதாவது சம்பந்தப்பட்ட வேலை, இவங்க அவங்க வந்து இப்போ வந்து வெல்டர்ஸ் கேட்கறாங்க, வெல்டர் கேட்கறாங்களா, வெல்டர் முடிச்சிருக்கணும். அப்புறம் வந்து மெக்கானிக்கல் கேட்கறாங்களா, மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். அதுக்கேற்ற போல ட்ரேடர்ஸ்ல இருந்தீங்கன்னா நீங்க ஐடிஐ படிச்சிருந்தாலும் எலிஜிபிள், 10th pass ஆயிருந்தாலும் சில போஸ்டிங்க்கு எலிஜிபிள். ஓகேங்களா? அது வந்து நோட்டிபிகேஷன், ஃபுல் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் கிளியரா தெரியும். ஓகேங்களா? இதுல மொத்தம் 22,000 போஸ்டிங் பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த நோட்டிபிகேஷன் சொன்னல 19, அதாவது 27/12 வந்து ஆல்ரெடி ஒரு நோட்டிபிகேஷன் வந்தது. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 21/1/2026, அதாவது நாளையில இருந்து எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணலாம், டீட்டெயில் நோட்டிபிகேஷன் கொடுத்துடுறோம், லாஸ்ட் டேட் வந்து 20/2/2026 அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுபடி நாளைக்கு நம்ம எக்ஸாம் எல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் வந்து ஆயத்தமாயிருப்பீங்க. ஆனா வந்து அதை மாத்தி நேத்து ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதாவது என்னன்னா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒண்ணுதான், ஆனா அப்ளை பண்ற டேட் வந்து 31/1/2026 அப்படின்றத மாத்திட்டாங்க. 31/1/2026ன்றது அப்புறமா தான் நம்ம RRB Group டிக்கு அப்ளை பண்ண முடியும். அது லாஸ்ட் டேட் வந்து 2/3, மூணாவது மாசம் வரைக்கும், மூணாவது மாசம் 2ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 2/3/2026 வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுதான் வந்து இப்ப லேட்டஸ்ட் நியூஸ். நேத்து ஆர்ஆர்பி கொடுத்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் படி இதுதான் டேட். ஓகேங்களா? அப்புறம் நம்ம குவாலிஃபிகேஷன் பத்தி ஆல்ரெடி சொல்லிட்டோம். அப்புறம் அதுல என்னென்ன வேலை அப்படின்னா ட்ராக் மெயின்டெனன்ஸ், பாயிண்ட் மேனு, அப்புறம் வந்து ஹெல்பர்ஸ், அப்புறம் அசிஸ்டன்ட் ஹெல்பர்ஸ், அது போற வேலை தான். நான் சாதாரணமா ஹெல்ப்பர் வேலை, லாஸ்ட் கேடர்ல இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் தான். ஆனா இதுல உங்களுக்கு இன்னொன்னு மெயினான விஷயம் என்ன பார்க்க போறீங்கன்னா, இது வந்து கான்ட்ராக்ட் பேஸ்டோ அல்லது வந்து டெம்பரரி வேலையோ கிடையாது. இது பர்மனன்ட் உங்களுக்கு வந்து நீங்க எம்ப்ளாயி தான். நீங்க அதுல இப்ப நீங்க அதுல வேலை கிடைச்சிச்சுன்னா நீங்களும் ஒரு ரயில்வே எம்ப்ளாயின்ற போல கேட்டது தான், ஓகேங்களா? இது எப்படி எடுப்பாங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம், ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸாம், அப்புறம் வந்து இன்டர்வியூ, பிசிக்கல் டெஸ்ட் இதெல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா டேரக்டா போஸ்டிங் போட்டுருவாங்க. இதுல என்ன பெரிய பிளஸ் பாயிண்ட்னா இந்தியா ஃபுல்லா 22,000 போஸ்டிங் விட்டுருக்காங்க, ஓகேங்களா? 22,000 போஸ்டிங் வந்து வேகன்சி இருக்கு. அது எல்லாத்துக்குமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அது அப்ளை பண்ற ஸ்டார்ட் டேட் வந்து 31/1/2026, லாஸ்ட் டேட் வந்து 2/3/2026 வரைக்கும் நம்ம RRB Group D apply பண்ணிக்கலாம். யார் யார் அப்ளை பண்ணலாம்னா 10th முடிச்சவங்க, ITI முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். என்ன வேலைன்னா ட்ராக் மெயின்டெனன்ஸ், அப்புறம் வந்து தண்டவாளம் பராமரிப்பு, அப்புறம் வந்து பாயிண்ட் மேன், அந்த கொடி காட்டுறாங்களா அந்த மாதிரி வேலை, அப்புறம் ஹெல்பர்ஸ், மருத்துவத்துறை, அந்த ரயில்வேல இருக்கிற நிறைய ஹெல்பர்ஸ் சம்பந்தமான வேலைகள் எல்லாமே இதுல இருக்கும், ஓகேங்களா? இது கவர்மெண்ட் ஜாப் தான். இதுக்கு நீங்க நான் சொன்ன டேட்ல இருந்து அப்ளை பண்ணிக்கலாம். மத்த ஃபுல் கிளியரா எத்தனை ஜாப், எங்கெங்க சென்னை ரீஜன்ல எவ்வளோ, ஒரு ஒரு ரீஜன்லயும் எவ்வளோ எவ்வளோ வேகன்சி, இது பத்தி கிளியரான டீடைல்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். 31/1 வந்து ஃபுல் நோட்டிபிகேஷன் விடுவாங்க. அந்த நோட்டிபிகேஷன்ல கிளியரா பாத்துக்கலாம். நீங்க சப்போஸ் நீங்க இந்த குரூப் டிக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க இந்த 31 அப்போ முன்னாடியே எல்லாமே போட்டோ, OBC certificate, bank passbook, photo, Aadhaar card, இந்த டீடைல்ஸ் எல்லாம் தயாரா எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்த உடனே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா ஓபிசி சர்டிபிகேட் அப்ளை பண்ணா ஒரு ரெண்டு வாரம் எடுத்துக்கும் டைம். அதெல்லாம் இந்த ஓபிசி சர்டிபிகேட்டை முன்னாடியே நீங்க இந்த குரூப் டி அப்ளை பண்ண போறீங்க, RR Group D apply பண்ண போறீங்கன்னா நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்காக தான் நம்ம இந்த அலர்ட் வீடியோ போய் இதை போட்டிருக்கோம். மற்றபடி கிளியரான நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் கிளியரான ஃபுல் டீடைல் வீடியோ வந்து நம்ம நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் 31 வந்ததுக்கு அப்புறம் போடுறோம். தொடர்ந்து நமது Village Tech சேனலுடன் இணைந்திருங்கள். கல்வி, வேலை வாய்ப்பு மற்றும் மக்களுக்கு பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து வீடியோகளில் வழங்கி வருகிறோம். நன்றி, வணக்கம்.